வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு கலைச்சொல் அறிவோமில் ஆறாம் வகுப்பு பாடத்திலிருந்து பார்க்கலாம். கண்டம்னா காண்டினென்ட், வலசை மைக்ரேஷன், தட்பவெப்பநிலை கிளைமேட், வானிலை வெதர், புகலிடம் சாங்சுரி, புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு, வலஞ்சுழி கிளாக்வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் என்ஜின், முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், இடஞ்சுழி ஆன்டி கிளாக்வைஸ், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்கிரீன், செயலி ஆப், மின்னஞ்சல் இமெயில், செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கைக்கோள் சேட்டிலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின்படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின்தூக்கி லிஃப்ட், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், மின் நூலகம் இ லைப்ரரி, மின்னூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசின், நல்வரவு welcome, sculptures சிற்பங்கள், சிப்ஸ் சில்லுகள், ரெடிமேடு ட்ரெஸ் ஆயத்த ஆடை, மேக்கப் ஒப்பனை, டிஃபன் சிற்றுண்டி, பண்டம் காமடிட்டி, பயணப்படகுகள் ஃபெரிஸ், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், நுகர்வோர் கன்சியூமர், கடற்பயணம் வோயேஜ், கலப்படம் அடல்ட்ரேஷன், வணிகர் மெர்ச்சன்ட், நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, இலக்கியம் லிட்ரேச்சர், மெய்யுணர்வு நாலெட்ஜ் ஆஃப் ரியாலிட்டி, அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவைச் சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர், மனிதநேயம் ஹியூமனிட்டி, கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து லாரி. நன்றி.